நம்ம எஸ்எஸ்கே இருந்துகிட்டு இப்போ கார்த்திக் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றது மட்டும் இல்லாம, அஞ்சலி தான் கடத்த சொன்னா, அது மட்டும் இல்லாம சொத்துக்காக தான் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாம, ஒரு சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கட்டுன புருஷனையே வந்து பார்த்தீங்கன்னா நீ கொல்ல நினைக்கிறியா? அது மட்டும் இல்லாம என்னையே நீ கடத்துறியா? அப்படின்ற மாரி வந்து கேட்டு இந்த அஞ்சலிய இப்போ உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த எஸ்எஸ்கேவுக்கு எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஞானம் வந்துச்சு? அப்படி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே உண்மையா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டீங்கன்னா, ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில சமாதானம் ஆகி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவை கொஞ்சம் கொஞ்சமா சம்மதிக்க வைக்கிறாங்க. இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ எதை பத்தியும் கவலைப்படாத, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது எதுவுமே நம்ம கிட்ட இல்லைனாலுமே கூட கௌதமும் இலக்கியாவும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவாங்க. அவங்கள எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓட விடுறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலியை பத்தின இன்னொரு ரகசியங்கள், அதாவது இந்த எஸ்எஸ்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே நம்ம அதாவது இந்த சொத்துல இருபது பர்சன்ட் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இந்த அஞ்சலி வேற வழியே இல்லாம அந்த ஒரு இருபது பர்சன்ட்டை கொடுக்கறதுக்காக ஒத்துக்கிட்டான். ஏன்னா கௌதம்க்கு போற சொத்துல தானே போகுது, நம்ம அப்பாவுக்கு தானே போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சொந்த அப்பாவுக்கு போற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுக்கறதுக்காக ரெடியா இருந்துட்டு இருந்தா. இப்போ அடுத்ததா எஸ்எஸ்கே போட்ட பிளான்ல, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கௌதமை வந்து நம்ம அழிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு ஆயுதத்தை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முடிவையே இந்த எஸ்எஸ்கே எடுக்கிறான். அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு மறுபடியும் எஸ்எஸ்கே, அதாவது அந்த மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக எஸ்எஸ்கே கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த எஸ்எஸ்கேவும் வந்துட்டு சரி ஓகே அஞ்சலியோட ஆள், அதாவது இலக்கியோட ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் பண்றாங்க. அந்த ஒரு பிளானிங்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் மூலியமா வந்து நிறைய விஷயங்கள் இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிய வருது. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்போ கர்ப்பமே இல்லை, அவளால எப்பவுமே கர்ப்பமாக முடியாது, சொத்துக்காக இது எல்லாத்தையுமே நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு உடனே அப்பாடா இவ்வளோ பெரிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே கிடைக்காது. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த மொத்த சொத்தையும் ஆட்டிய போறதுக்கு இதை தவிர நமக்கு வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி கிட்ட வந்து பேசுறாங்க. உன்னை பத்தின ரகசியம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நீ மட்டும் அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்க பேருக்கு எழுதி வைக்கிற, அதாவது மொத்த சொத்தையுமே உன், அதாவது கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து, ஐஸ்வர்யாவுக்கு சேர வேண்டிய சொத்து, கௌதமுக்கு சேர வேண்டிய சொத்து, மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு எழுதி வைக்கணும், அதுக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி அஞ்சலியை மிரட்டிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இருபது பர்சன்ட்னும் போதே ரொம்ப யோசிச்சா, ஆனா இப்போ மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க அப்படின்னும் போது இந்த அஞ்சலி பயங்கரமா கொந்தளிச்சதுனால இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நேரா போயிட்டு கார்த்திக் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதுவும் ஒரு சூப்பரான, அதாவது இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஒரு கண்டிஷனோட தான் இந்த உண்மைய சொல்றாங்க. அதாவது உன்ன யார் கடத்த சொன்னது? என்ன? ஏது? அப்படின்ற உண்மைய நான் சொல்றேன். ஆனா அதே சமயம் நீ எனக்கு என்ன குடுப்ப? அப்படின்ற மாரி வந்து கேட்டு கார்த்திக்கோட மொத்த சொத்து இருக்கு பார்த்தீங்களா? அதாவது கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து கௌதம்க்கும், அதே மாரி ஐஸ்வர்யாவுக்கு சேர வேண்டிய சொத்து ஐஸ்வர்யாவுக்கும். ஆனா கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, மொத்த சொத்தையுமே உன் பேர்ல எழுதி வச்சுர்றேன். எனக்கு வர்ற பங்கு மொத்தத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி, இப்போ இந்த ஒரு உண்மைய வாங்கிட்டு தான் கடைசியில கார்த்திக் அஞ்சலிய பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கே கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.